அண்மை செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் 10 மாவட்டங்களில் இன்று மாலை முதல் இரவு வரை இடியுடன் கூடிய கனமழை மற்றும் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையின் தெற்கு பகுதியில் 520 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியின் தென்கிழக்கில் 420 கிலோமீட்டர் தொலைவிலும் டிட்வா புயல் நிலை கொண்டிருப்பதாகவும், அது மேலும் வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து நாளை மறுதினம் வட தமிழ்நாட்டை நெருங்க இருப்பதாகவும் வானிலை மையம் கணித்திருக்கிறது. இதனால் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய 5 டெல்டா மாவட்டங்களில் இன்று அதி கனமழைக்கான RED ALERT விடுக்கப்பட்டிருக்கிறது. இதேபோல் தூத்துக்குடி, சிவகங்கை, அரியலூர், மயிலாடுதுறை, கடலூர், பெரம்பலூர், திருச்சி, மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் கணிக்கப்பட்டிருக்கிறது. நாளை செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய 4 மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யக்கூடும் எனவும், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம், வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, நாமக்கல், கரூர் மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதனிடையே மழைக்காலத்தில் மக்களுக்கு உதவ தயார் நிலையில் இருக்க வேண்டும் என திமுகவினருக்கு முதலமைச்சர் MKStalin அறிவுறுத்தியிருக்கிறார். டிட்வா புயல் மற்றும் மழையை எதிர்கொள்ள அரசு தயார் நிலையில் இருப்பதாக கூறியுள்ள முதல்வர், பாதிக்கப்படும் மக்களுக்கு உதவும் வகையில் திமுகவினர் களத்தில் துணையாக நிற்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளார்.